எப்பங்க வரும் பஸ்ஸு?
வந்துடும், கிட்ட வந்துருச்சுன்னு போட்டிருக்கு,
ஏம்மா ஏம்மா ஒரு ஃபோன் ஒன்று பண்ணி தரட்டுமா?
ஆ
ஃபோன் பண்ணி தரேன், உடனே குத்துருவேன்.
போனா நம்பர் சொல்லுங்க, நானே அடிச்சு தரேன்.
ம், அது கொடுக்கும் குடுமா, நான் பண்ணி தரேன்.
சரி இந்தாங்க பேசிட்டு கொடுங்க.
பார்த்துக்கிட்டே இரு.
எங்கேயும் ஓடுற மாட்டோமா.
ம்
நீங்க அந்த ஐயா அந்த கட்சி பேர் சொல்லுங்க, அவங்களே நம்பர் கொடுப்பாங்கன்னு சொல்லிக்கணும்ல. நீ திரும்பி நில்லுங்க, பேசி தரேன். ஹலோ, டேய் டேய், நான் தான்டா புஜி பேசுறேன்.
ஹலோ, யாரு? தலைவரு சொல்லுங்க தலைவரு, எங்க இருக்கீங்க?
ஆ, நான் எங்க இருக்கிறேன்னு சொன்னா நீ என்னையே காட்டி குப்ப நீனு.
சரி சரி, சொல்லாதீங்க.
ஆ,
சேலம் பக்கம்லாம் போயிடாதீங்க, ஸ்பெஷல் டீமே அங்கதான் இருக்குது.
ஏன்டா? அப்படியா?
ஆமா.
சரி, நான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகி 10 நாள் ஆகுதுடா. ஆ, ஆமா.
அப்படியா? சரி சரி தலைவரு. தலைவரு பாண்டிச்சேரி பக்கம் முக்கியமா போயிடாதீங்க, எல்லாருமே மப்டியில இருக்காங்களா.
ஏய், கவலையப்படாதடா, நம்ம அந்த சைடே தலைய வச்சு படுக்க மாட்டோம். நானே போனா கூட என்னை கண்டே பிடிக்க முடியாது, அப்படி கீரை நானு. ஆ, ஆமா ஆமா.
ஓ சரி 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 தலைவரு. தலைவரே கவலையப்படாதீங்க, ஈவினிங்கே பெயில் வந்துரும்.
அப்படியாடா?
ஆமா, நம்ம அட்வொகேட் பேசுறத கேட்டு ஆப்போனன்ட் எல்லாம் பயந்து போயிட்டானுங்க.
ஆ, அப்படியா?
ஆமா.
நானும் பார்த்தேன்டா, அதை நல்லா கிளி கிளின்னு கீச்சுக்கிறீங்க. என் மூஞ்சிய பாரு, ஒரு பெயில் வாங்க துப்பி இல்லை, என்னை ஓட விட்டுன்னு. ஆ, சரியே, அந்த ஆதவ் டெல்லி போச்சே, ஏதாவது ஏதாவது மேட்ரு வீட்டில் கட்சிதா?
எதுவுமே இல்லையே தலைவரே, தெரியலையே தலைவரே,
எதுக்கு தான் டெல்லிக்கு போய் மாட்டிக்கிட்டு? இந்த ராஜ்மோகன் ஏதாவது பேசுதா?
தெரியலையே.
இந்த நிர்மல், மணி,
அவரும் தெரியல தலைவரே. யாரு என்ன பண்றாங்கன்னே தெரியல தலைவரே.
யார் எந்த திசையில ஓடிக்கினுக்கிறான்னு தெரில. எல்லா ஆளுக்கு ஒரு திசையில ஓடிக்கிறானுங்க.
ஆமா.
நான் பாட்டுக்கு சேவனையேன்னு வந்து என்னை கூட்டின்னு வந்து அரிசியில விட்டு சாவடிக்கிறானுங்க. சரி, என்ன
தலைவரே, உங்களுக்கு தான் போன் யூஸ் பண்ணக்கூடாது சொல்லிக்கிறாங்களே, நீங்க ஏன் போன் யூஸ் பண்றீங்க?
என்னடா பண்றது? 10 போனை வச்சுக்கின்னு ஊர்ல இருக்கிற எல்லாரையும் மாட்டிக்கின்னு இருந்தேன். இன்னைக்கு எனக்கு ஒரு அடக்கலையும் தரமாட்டானுங்க ஊர்ல இருக்கிறவனுங்க. நான் பாத்துக்கிறேன், பக்கத்துல இருக்குதான் போன் வாங்கி பேசுறேன்.
என்ன
இந்த நம்பர் திரும்ப கூப்பிடாத. வை போன வை, போன வை.
சரி சரி தலைவரே, சரி வச்சிருந்தேன் தலைவரே.
கொடுங்க கொடுங்க, எவ்வளோ நேரம்?
ஏய் இங்கே பேரு, இந்த டிவிக்கு கேஸ் போட்டிருக்காங்க போல.
ஆ
எனக்கு தெரிஞ்சு கேஸ் போடணும்.
ஐயய்ய, என்னங்க எங்க பார்த்தாலும் இதே செய்தியா காது கேட்டுக்கிட்டு புளிச்சு போதுங்க போங்க.
ஏன் இதெல்லாம் கேஸ் போடணுங்க.
ஆ அப்படிங்கிறீங்க?
ஆமா, அன்னைக்கு அவ்வளவு பெரிய இது நடந்திருக்கு, 40க்கு மேல இறந்து போயிருக்காங்க.
ஆ ஆமா.
என்ன பண்ணிருக்கணும்? இந்த ஆளுங்கட்ச குறை சொல்றாங்கல்ல, எல்லாரும் குறை சொல்ற நீ அங்க போய் நின்றுக்கணும்ல.
ம் ம் ஆமா.
ஒரு பையன் நிக்கலங்க.
ஏப்பா என்னப்பா நீ, அவங்களுக்கும் வீட்டுக்கு போகணும்ல, வீட்டுக்கு போனோம், 10 மணி ஆயிடுச்சு, அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க நிப்பாங்க, அதனால அவனுக்கு போயிருப்பானுங்க, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையாக்கி இருக்கோம்.
மஞ்சள்
இதெல்லாம் ஒரு பிரச்சனை.
அவங்களால அசம்பாவிதம் நடந்திருக்கு, வீட்டுக்கு போகணும், கட்சி ஆபீஸ கூட்டிட்டு ஓடிடுறாங்க.
இது மட்டும் இல்லைங்க, அந்த நீதிமன்றத்துல மக்கள் கிட்ட ஒரு டைம்ல நாங்க வந்து பேசுவோம்னு இங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு நீதிமன்றத்துல போய் அந்த டைமிங்க மாத்தி சொல்லியிருக்காங்க வாதாடும் போது. இது என்னங்க இது?
சரி, மனுஷனா இருந்தாலும் புசி மனுஷனா அவரு.
ஆ ஆ ஏன்?
எங்க நீதிமன்றத்துல கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்கு, இந்த மாதிரி ஆயிருக்குன்ட்டு.
ஆ ஆ ஆ
இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏங்க எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, நான்
ஏங்க தம்பி பாவம் பாப்புஜி, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. அவரு காலைல அவர் பாட்டுக்கு செவனேன்னு போய்க்கிறார். அந்த மாவட்ட செயலாளர் தான் கோத்து விட்டுங்கிறான். அவர் பாவம், அவர் பச்சை மண்ணு, அவரு தெரியுமா உனக்கு?
ஏங்க கூட நிக்கணும் இல்லைங்க. இவர் சொன்னதான் ஞாபகம் வருது. அங்க போயிட்டு இங்க சதி சதின்றாங்கல்ல, அங்க போயிட்டு இது வந்து விபத்து, எதிர்பாராத நடந்த விபத்து அப்படின்னு அங்க மாத்தி விடுறாங்க. என்ன அது?
அந்த மாவட்ட செயலாளர் அவர் ஒய்ஃப் வந்து அன்னைக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புசி எங்க அப்பா மாதிரி, எங்க அப்பா அப்படின்னு சொல்லி பேசுது. அந்த ஆளே கழட்டி விட்டாரு இவரு கடைசி நேரத்துல.
என்னன்னா இந்த காலத்துலாம் உறவுலாம் இருக்குமா, தேவைக்கேற்ப கழட்டி விட வேண்டியதான். பாவம் அவருக்கு என்ன கஷ்டமோ, அவருக்கு என்ன பிரச்சனையோ பாவம். இப்ப அவரு எங்க இருக்கிறாரோ, அவரு ஓடினே இருக்கிறாரு பாவம்.
இவரெல்லாம் மதிச்சு ஒரு கட்சி பொது செயலாளரா வச்சிருக்காங்க, கொஞ்சம் பொறுப்போட நடந்துக்க வேணாம். என்ன மனுஷன் அவரு?
ஏங்க
என்னம்மா நீ பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறாரு சொல்ற? அவருக்கு பாவம் தெரியுமா? அவர் எங்க இருக்கிறாரு? அவர் சாப்பிட்டாரா நீங்க கேட்டீங்களா? அவர் தூங்குனாரா கேட்டீங்களா? அவர் வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட் துவைச்சு போட்டாரா கேட்டீங்களா? நீங்க அவரை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க வெள்ளை எல்லாம் பேசுறீங்க.
ஏங்க
பாவம் அந்த மனுஷன்.
என்னத்தான் அவரை பத்தி, மக்களை பத்தி யோசிச்சாங்களா அவங்க? மக்களை பத்தி யோசிக்கல. ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க வண்டிக்கு.
ஆமாங்க.
அந்த வண்டிக்கு ஆயுத பூஜை தேவையாப்பா? ஆயுத பூஜை.
தேவையா அது?
அது டிரைவர் இதை ஆசைப்பட்டுக்கிறான் போலுக்குது.
ஏங்க அந்த கொடிய அரை கம்பத்துல பறக்க விட்டு துக்கம் அனுசரிக்கலாம்ல.
அது கயிறு சிக்கிக்கிச்சுமா ஏறும் போதே, இல்ல நம்ம புது கயிறு வாங்க சொல்லிக்கிறோம்.
அந்த டிராக்டர் கோவிந்த தேட்டர் வாசல்ல அந்த ஒருத்தர் இருந்தாரு. அந்த யூடியூபர் அடிச்சாரு. அவர் வந்து ஒரு இதுல பேட்டி கொடுக்குறாரு வந்து, எனக்கு ஏதாவதுன்னா எங்க அண்ணன் வந்து நிப்பாரு, எங்க அம்ப அண்ணன் வந்து நிப்பாரு அப்படின்ட்டு.
எந்த அண்ணன்?
மறுநாள் அவரை தூக்கிட்டாங்க. எனக்கு அவருக்கு சம்மதமே இல்லைன்ட்டாங்க.
ஐயோ,
மாவட்ட செயலாளர் கழட்டி விட்டாங்க, இந்த பக்கம் பக்கத்துல தொண்டரை கழட்டி விட்டாங்க.
ஏப்பா என்னப்பா நீ ஊர்ல போற வரவெல்லாம் நான் கட்சிகள் இருக்கிறான்றானா அவனெல்லாம் போய் நிக்க முடியுமாப்பா? அவனுங்க பாவம். நாங்க அதுக்குதான் அவனுக்கு ஒரு பேர் வச்சு விச்சுவல் வாரியர்ஸ்னு வதந்தியை பரப்ப விட்டுருக்குறோம். அவன் அவனை காப்பாத்திக்கணும். அவன் இஷ்டத்துக்கு போனா அப்படின்னாமாப்பா பாவம் கட்சி என்ன பண்ணும்?
ஏன் ஒரு வழக்கு தானே? அங்கங்க அரசியல்வாதி எல்லாம் எத்தனை தடவை ஜெயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு வழக்கு தானே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தா என்ன தலைமறைவா இருந்து இப்படி?
அம்மா அவரு பாவமா, அவரு மொத மொத காக்கி சட்டையை தேடுற பார்த்தோன்னே ஆயிடுச்சு. என்ன பண்ண முடியும் பாவம் அவரு.
எனக்கு தெரிஞ்சு இப்ப வந்து கேஸ தள்ளுபடி பண்ணிருக்காங்க. திங்கக்கிழமை திருப்பியும் வருது. அன்னைக்கு வந்து போட்டுருவாங்க, தூக்கிறாங்க அன்னைக்கு புசிய.
ஏங்க bussy anand மட்டும் இல்ல, யாதவ் அர்ஜுனாவையும் தூக்க சொல்லிருக்காங்களாமே. ஏன் விஜய் அவரையும் ஏன் விட்டு வச்சிருக்கீங்க, ஏன் வழக்கு பதிவு போடலன்னு கேட்டிருக்காங்களாமே. போச்சு, கூண்டோட தூக்கிடுவாங்க.
தூக்கல் தான் வாங்க.
குண்டோட தூக்கிடுவாங்களா?
ஆமா கண்டிப்பா.
புஷிய தூக்கிடுவாங்களா?
ஃபர்ஸ்ட் அவர்தான்.
ஆமா அவர்தான்.
அவருக்கு மட்டும் தப்பிக்கதா வலிக்குதா?
யாரு எப்படி தப்பிக்க முடியும்?
புஷிய
மாத்தி மாத்தி பேசினா எங்கேயும் தப்பிக்கிறது?
வாய்ப்பே இல்ல.
அவர் பாவமா ஈவ அப்படி காந்தி ஜெயந்திக்கெல்லாம் பொது விடுதலை பண்ணுவாங்களே, அப்படி விட மாட்டாங்களா?
சில பேர்லாம் பார்த்தாலே அடிக்கணும்னு தோணும்ல, அந்த மாதிரி நல்லா பார்த்தாலே அரெஸ்ட் பண்ணணும்னு தோணும். அந்த மாதிரி கண்டிப்பா தூக்கிடுவாங்க.
என்னைய பார்த்தா அடையாளம் தெரியுதா? இல்ல இல்ல.
இங்க பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
தெரியல. ஆனா இவங்க பேசுனதை பார்த்தா ரொம்ப முட்டு குடுக்குற மாதிரியே இருக்கு.
தெரியுது.
சரி பாரு பாரு, 84 பஸ் வந்துச்சு பாரு, ஏறு ஓடு போடு ஏறு.
84 வந்துருச்சா? வந்துருச்சுங்க பஸ்.
இரு 84 எங்கேயோ கேட்டுக்க 84.
ஐயோ ஓடிட்டாரு.
என்ன என்ன இப்படி ஓட விட்டானுவா? அவரை இட்டுனாந்து இட்டுன்னு போனதுக்காடா 8 வழக்கு போட்டுக்கிறீங்க. நாசமா போனவனுங்க எப்படி ஓட விட்டுக்கிறானுங்களே. எவன் ஓடியாடுறான் நம்ம ஓடுவேன்.
தம்பி நிர்மல,
யாருப்பா நீ?
நான் தான் பங்க பாரு, நான் தான்.
அண்ணா சொல்லுண்ணே. அண்ணா இந்த பக்கம்.
என்னப்பா நீ ஓட விட்டாங்களே உன்னியும்?
ஆமாண்ணா,
ஜட்ஜு விட்டாண்டவெல்லாம் போன அத்தனை நாள்ல இருந்து ஜுட்டு விட்டிய, இப்ப எங்க ஓடி நிக்கிற?
எங்கேயோ ஓடிட்டு இருக்கேன், எங்க ஓடுறதுன்னு தெரியாம திசை தெரியாம ஓடிட்டு இருக்கேண்ணா.
உனக்கு என்னப்பா டெல்லி வரைக்கும் பவர் இருக்குது, 3 கட்சி தாவிட்ட, இன்னொரு கட்சி போனாலும் உன்னை கூப்பிட்டுப்பாங்க. அதனால என்ன கூப்பிட்டுப்பாங்களா? அதை நீ சேர்த்துக்கிறியா? என்னை சேர்த்துக்கிறியா?
போன, என்ன காப்பாத்துறதுக்கு ஆள் இல்ல, நீ போன, நீ வர.
இயல்பு நிலை திரும்பட்டும்டா, நானும் இயல்பு நிலை ஆகுறேன். வேற இன்னொருத்தன் ஓடியாடுறான். நம்ம தம்பி, அண்ணா மேல எவ்வளவு மரியாதை வச்சுக்கிற.
ஓ
நீ மட்டும் போகும்போது எப்படிவா 10-15 வக்கீல கூட்டின்னு போற? இதெல்லாம் எனக்கே தெரியாது, இவ்வளவு பேர் நம்மள இருக்கிறானுவா.
அதெல்லாம் அப்படிதான்.
அதை நீ சேர்த்துக்கிறியா?
சேர்த்துங்கண்ணா.
சிங்க பொத்து விடுறானுங்களே. அறிவன்
தலைவரே கண்டுபிடிச்சேன் தலைவரே.
என்ன கண்டுபிடிச்சியா?
தலைவரே நாளைக்கு இந்த ஜெயில போட்டுருவாங்க தலைவரே, தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க தலைவரே.
ஏ என்னையவே காப்பாத்திக்க முடியல, போடா நீ எங்கேயாவது போ.
போடாவா தலைவரே, உங்க கட்சிக்காரங்க நான் உள்ள போறேன். என் பொண்டாட்டி தான் உங்களுக்கு ஆதரவா பேசிச்சு தலைவரே, அப்பா அப்பா இருந்துச்சு தலைவரே, எப்படியாவது காப்பாத்துங்க தலைவரே.
நானா பேச சொன்னேன்? போன மாநாட்டுல கூட தான் ஒரு பொம்பளை வந்துச்சு, என் புருஷனோட எனக்கு தளபதி தான் பிடிக்கும் இப்ப எங்கன்னே தெரியல. போ, மாவட்ட செயலாளர்லாம் இந்த பலி கொடுக்க வேண்டிய ஆளுங்க தான். போ, உனக்கு வந்து செலவு வைக்கிறோம் போ.
செலவு வைக்கிறீங்களா?
ஆமா போ, போடா. என்னைய காப்பாத்தியே ஊர் ஊரா ஓடிக்கிட்டு இருக்கேன், ஆந்திராவை தாண்டிட்டேன்டா இந்நேரம். ஐயோ யாரா அது? தம்பி லைலா காலேஜ் மணி, உன்னெல்லாம் ஒரு பையன் தெரியலடா, நீ ஏன்டா தலைமுறாக்கிற? தலைவர் ஆகுறதுலயும் தலைமறைவா இருந்தே தலைவர் ஆகுறதுக்காக அடி போடுறான் இவன். ஐயோ தற்கூரி.